தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். அற்புத அன்னை மரியாள் வரலாறு. அற்புத அன்னை மரியாள் சீயோன் அன்னை என்றும் அழைக்கப்படுவது வழக்கம். 19ஆம் நூற்றாண்டில் ரோமில் நிகழ்ந்த ஒரு அதிசய நிகழ்வையும் அதன் விளைவாக மனம் திரும்பிய ஒரு யூத இளைஞனின் கதையையும் மையமாக கொண்டது. இந்த நிகழ்வு கத்தோலிக்க திருச்சபையில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. மேரி அல்போன்ஸ் ராட்டிஸ்போன் 1814இல் பிரான்சில் ஒரு செல்வந்த யூத வங்கி குடும்பத்தில் பிறந்தார். இவர் கத்தோலிக்க மதத்தின் மீது, குறிப்பாக இயேசு சபை மற்றும் கன்னி மரியா மீது ஆழ்ந்த வெறுப்பை கொண்டிருந்தார். இவரது மூத்த சகோதரர் தியோடர் கத்தோலிக்கராகி ஒரு பாதிரியாராக மாறியது இவரது வெறுப்பை மேலும் அதிகரித்தது.
1842ஆம் ஆண்டில் தனது 28 வயதில் அல்போன்ஸ் ஐரோப்பாவிற்கு ஒரு சுற்றுலா மேற்கொண்டார். எதிர்பாராத விதமாக இவரது பயண திட்டம் மாறி இவர் ரோம் நகரத்திற்கு செல்ல நேர்ந்தது. அங்கு தனது பழைய நண்பரான குஸ்டாஃப் டி புசியேர்ஸை சந்தித்தார். குஸ்டாஃப் ஒரு புரொட்டஸ்டன்ட் கிறிஸ்தவராக இருந்தாலும் அவரது சகோதரர் பரோன் தேட்டர் டி புசியேர்ஸ் ஒரு தீவிர கத்தோலிக்கர். பரோன் அல்போன்ஸிடம் கத்தோலிக்க நம்பிக்கையை பற்றி விளக்க முயன்றார். ஆனால் அல்போன்ஸ் அதை கடுமையாக எதிர்த்தார். ஒரு சவாலாக பரோன் அல்போன்ஸிடம் அற்புத பதக்கத்தை அணியும்படியும் புனித பெர்னார்டின் ஒரு குறிப்பிட்ட ஜபத்தை சொல்லும்படியும் கேட்டுக்கொண்டார். முதலில் மறுத்தாலும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு பதக்கத்தை அணிந்து கொண்டார். 1842ஆம் ஆண்டு ஜனவரி 20 அன்று பரேன் டி புசியேர்ஸ் ஒரு இறுதிச் சடங்கிற்காக ஏற்பாடுகளை செய்ய ரோம் நகரில் உள்ள சாண்ட் ஆண்ட்ரியா டெல்லே ஃப்ரெட்டே தேவாலயத்திற்கு சென்றார். அவருடன் அல்போன்ஸும் சென்றிருந்தார். பரேன் தனது வேலைகளில் மும்முரமாக இருக்க அல்போன்ஸ் தேவாலயத்தை சுற்றி பார்த்து கொண்டிருந்தார். திடீரென்று தேவாலயத்தின் ஒரு பக்க பீடத்தில் பிரகாசமான ஒளி தோன்றியது. அதில் கன்னி மரியா அற்புத பதக்கத்தில் சித்தரிக்கப்பட்டிருப்பது போலவே காட்சியளித்தார். இந்த காட்சியை கண்ட அல்போன்ஸ் தரையில் மண்டியிட்டு ஆழ்ந்த உணர்ச்சி வசப்பட்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு பரோன் அவரை தேடி வந்தபோது அல்போன்ஸ் கண்ணீருடன் காணப்பட்டார். அவர், நான் அவளை பார்த்தேன், நான் அவளை பார்த்தேன் என்று கூறினார். அந்த நொடியிலேயே கத்தோலிக்க நம்பிக்கையின் உண்மைகளை அவர் முழுமையாக புரிந்து கொண்டார். இந்த அதிசய நிகழ்வுக்கு பிறகு அல்போன்ஸ் ராட்டிஸ்போன் திருமுழுக்கு பெற்று கத்தோலிக்கரானார். பின்னர் அவர் ஒரு இயேசு சபை துறவியாகி பாதிரியாராக பணியாற்றினார். அல்போன்ஸின் மனம் திரும்புதல் அவரது சகோதரர் தியடர் ராட்டிஸ்போனை மிகவும் பாதித்தது. யூத மக்களிடையே நற்செய்தியை அறிவிக்கும் நோக்கத்துடன் ஒரு புதிய சபையை தொடங்க இருவரும் உத்வேகம் பெற்றனர். போப் 16ஆம் கிரிகோரியின் ஆசீர்வாதத்துடன் அவர்கள் சீயோன் அன்னை சபை என்ற பெயரில் ஒரு புதிய துறவற சபையை நிறுவினர். இந்த சபையின் முக்கிய நோக்கம் யூத மக்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே ஒரு நல்லுறவை வளர்ப்பதும் யூத மரபுகளை பற்றிய கிறிஸ்தவர்களின் புரிதலை ஆழப்படுத்துவதும் இறைவனின் திட்டத்தில் யூதர்களின் தனித்துவமான அழைப்பை அங்கீகரிப்பதும் ஆகும். இந்த சபை ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பிரிவுகளை கொண்டுள்ளது. ரோம் நகரில் அல்போன்ஸ் ராட்டிஸ்போனுக்கு நிகழ்ந்த கன்னிமரியாவின் காட்சியானது அற்புத அன்னை என்ற பெயரில் போற்றப்படுகிறது.
இந்த நிகழ்வு விசுவாசத்தின் ஒரு சக்தி வாய்ந்த சான்றாகவும் மனம் திரும்புதலின் ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டாகவும் விளங்குகிறது. இதன் விளைவாக உருவான சீயோன் அன்னை சபை இன்று வரை உலகெங்கிலும் கிறிஸ்தவ யூத உறவுகளை மேம்படுத்துவதில் ஒரு முக்கிய பங்கை ஆற்றி வருகிறது.
சதா சகாய மாதா, சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா, சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா. துன்பத்தில் வாடும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், துன்பத்தில் வாடும் மக்கள் ஆயிரம் ஆயிரமாய், கண்ணீர் கனலாய் நின்று உம்மையாம் கெஞ்சுகிறோம். சதா சகாய மாதா, சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டும் அம்மா.
இதோ உன் அன்னை என்று என் மீட்பர் சொன்னார். இதோ உன் அன்னை என்று என் மீட்பர் சொன்னார். இம்மையில் எம்மை தேற்ற உனையன்றி யாரம்மா? சதா சகாயமாதா சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டுமம்மா. சதா சகாயமாதா சத்திய தெய்வத்தாயே, நின் மக்கள் எங்களுக்காய் மன்றாட வேண்டுமம்மா.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும்.
தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும். மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.